வந்துவிட்டார் ராமர் சுயவர மண்டபம் வந்துவிட்டார் ராமர் சுயவர மண்டபம். பந்தி பந்தியாய் ராஜாக்களும் பரிவுடனே தான் இருக்க பந்தி பந்தியாய் ராஜாக்களும் பரிவுடனே தான் இருக்க பாலனான ராமச்சந்திரன் பந்தலிலே வந்து விட்டார் பாலனான ராமச்சந்திரன் பந்தலிலே வந்து விட்டார் வந்துவிட்டார் ராம சுயவர மண்டபம் வந்துவிட்டார் ராம சுயவர மண்டபம். விஸ்வாமித்ர ராமர் தம்பியான லக்ஷ்மணனு விஸ்வாமித்ர ராமர் தம்பியான லக்ஷ்மணனு சந்தோஷமாய் பந்தலிலே சரியாய் வரிசையில் இருந்தார் சந்தோஷமாய் பந்தலிலே சரியாய் வரிசையில் இருந்தார் வந்துவிட்டார் ராம சுயவர மண்டபம் வந்துவிட்டார் ராம சுயவர மண்டபம். கல்யாண நிபந்தனைப்படி வில்லை வளைத்திடவே கல்யாண நிபந்தனைப்படி வில்லை வளைத்திடவே ஒவ்வொரு ராஜாவாய் வில்வளைக்க வந்து நின்றார் ஒவ்வொரு ராஜாவாய் வில்வளைக்க வந்து நின்றார் வந்துவிட்டார் ராம சுயவர மண்டபம் வந்துவிட்டார் ராம சுயவர மண்டபம். கைதனிலே வில்லெடுக்க கனமது தாங்காமல் கைதனிலே வில்லெடுக்க கனமது தாங்காமல் நம்மாலே முடியாதென்று நகையாடியே நின்றார் நம்மாலே முடியாதென்று நகையாடியே நின்றார் வந்துவிட்டார் ராம சுயவர மண்டபம் வந்துவிட்டார் ராம சுயவர மண்டபம். ஒவ்வொரு ராஜாவும் வில்வளைக்க முடியாமல் ஒவ்வொரு ராஜாவும் வில்வளைக்க முடியாமல் என்ன செய்வதென்று எல்லோரும் தயங்கி நின்றார் என்ன செய்வதென்று எல்லோரும் தயங்கி நின்றார் வந்துவிட்டார் ராம சுயவர மண்டபம் வந்துவிட்டார் ராம சுயவர மண்டபம். அந்த சமயந்தனில் ஆத்ம அபிராம அந்த சமயந்தனில் அன்புடனே விஸ்வாமித்ர ஆனந்தமாய் ராமர் தன்னை அன்புடனே தான் அழைத்தார் ஆனந்தமாய் ராமர் தன்னை அன்புடனே தான் அழைத்தார் வந்துவிட்டார் ராம சுயவர மண்டபம் வந்துவிட்டார் ராம சுயவர மண்டபம். வில் தன்னை பார்வையிடு என்றுரைத்த விஸ்வாமித்ர வில் தன்னை பார்வையிடு என்றுரைத்த விஸ்வாமித்ர வேத பொருளான ராம உனக்கே முடியும் என்றார் வேத பொருளான ராமா உனக்கே முடியும் என்றார் வந்துவிட்டார் ராம சுயவர மண்டபம் வந்துவிட்டார் ராம சுயவர மண்டபம். அந்த சமயந்தனில் ஆத்மா அபிராம, அந்த சமயந்தனில் ஆத்மா அபிராம அன்புடனே வில்லெடுத்து அதிவீரைவாய் ஒடித்தார். அன்புடனே வில்லெடுத்து அதிவீரைவாய் ஒடித்தார். வந்துவிட்டார் ராம சுயவர மண்டபம். வந்துவிட்டார் ராம சுயவர மண்டபம். வில்லை ஓடித்திடவே தசரதற்கு ஆள் அனுப்பி, வில்லை ஓடித்திடவே தசரதற்கு ஆள் அனுப்பி பத்தினிமார் மூவருடன் தசரதரும் வந்து சேர்ந்தார். பத்தினிமார் மூவருடன் தசரதரும் வந்து சேர்ந்தார். வந்துவிட்டார் ராம சுயவர மண்டபம். வந்துவிட்டார் ராம சுயவர மண்டபம். பெந்துக்கள் முதலான பரிவார ஜனங்களும், பெந்துக்கள் முதலான பரிவார ஜனங்களும் பாரிலுள்ள ஜனங்களும் கல்யாணம் பார்க்க வந்தார். பாரிலுள்ள ஜனங்களும் கல்யாணம் பார்க்க வந்தார். வந்துவிட்டார் ராம சுயவர மண்டபம். வந்துவிட்டார் ராம சுயவர மண்டபம். ராதே கிருஷ்ணா. ராமர் கும்மி ஏழாவது.